வணக்கம் மக்களே, பாருங்க, ஆடிப்பட்டத்துக்காக காராமணி விதை விதைச்சிருக்கோம். பாருங்க, முளை வந்திருக்காங்க. பாருங்க, இங்கே பாருங்க, இன்னும் முளை வந்திருக்காங்க. இன்னும் ஒரு முளை வருது. அடுத்தது ஒரு புதுசாக வெள்ளரி விதை போட்டு வெள்ளரி முளைச்சி வந்திருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு வெள்ளரியில் பூவும் காயும் மாட்டு. பாருங்கள், நிறைய பூ பிஞ்சுகளெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், ஆடிப்பட்டத்துக்காக. அடுத்தது இங்கே பாருங்கள், பச்சை கத்திரிக்காய் விதை போட்டு முளைச்சி வந்திருக்காங்க. தக்காளி முளைச்சி வந்திருக்காங்க. கீரை விதை போட்டு அவங்களும் அப்படி ஜம்முன்னு வளர்ந்துட்டாங்க பாருங்கள். இந்த இப்போ வந்து புதுசாட்டு நட்ட வெண்டை பாருங்கள், புதுசாக விதை போட்டு முளைச்சி வந்திருக்காங்க பாருங்கள். பச்சை மிளகு, வெண்டை பாருங்கள், தக்காளி, தக்காளி பாருங்கள், வெண்டைக்காய் இங்கே பாருங்கள், சிகப்பு வெண்டை பாருங்கள், வெண்டைக்காய் பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு வந்திருக்கு, இன்னொரு காய் வந்தாச்சு பாருங்கள். அடுத்த வெண்டையில் பூ வச்சாச்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.